அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jahira views. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிறந்த வீடு. பிறந்த வீடு அம்மா வீடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அம்மா வீடு, அந்த பிறந்த வீடு அப்படின்னு சொல்லும் போதே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் பாருங்களேன். அதை பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறேன், கேளுங்க. அது என்னென்னா, நம்ம என்ன தான் எத்தனை நாடு கடந்து வந்தாலும், எத்தனை ஊர் கடந்து வந்தாலும், எவ்வளவு காலம் எங்கே வாழ்ந்தாலும், இந்த நம்ம பிறந்த வீடு இதுதான் என்னோட பிறந்த வீடுன்னு சொல்லும் போதே இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க மகிழ்ச்சி இருக்கே, அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி உலகத்தில் கிடையாதுங்க. அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இதுதான் நான் பிறந்த ஊர், இதுதான் நான் பிறந்த வீடு அப்படின்னு சொல்லும் போதே அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி இந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பரமக்குடி எமனேஸ்வரத்தில் இதுதான் என்னோட பிறந்த வீடு, இதுதான் என்னோட பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அதை ஒரு மன மகிழ்ச்சியோடு சொல்லிக்கிறேன். இந்த ஊருடைய ஸ்பெஷல் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு ஊருக்குள்ளே போய் நம்ம குடியிருக்கிறோன்னா, இந்த ஏற்ற வீடு, இந்த பக்கத்து வீடு, இது அந்த அந்த மூணாவது வீடு, இந்த நாலாவது வீடு அப்படி தான் சொல்லி வாழுவோம். ஆனால் இந்த ஊரோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எந்த இடத்துல இருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இது எங்கள் மாமா வீடு, இது எங்கள் அக்கா வீடு, எங்கள் பெரியம்மா வீடு, எங்கள் சின்னம்மா வீடு, எங்கள் அண்ணன் வீடு, எங்கள் தம்பி வீடு அப்படின்னு முறை கொண்டாடி உறவுகளை அப்படியே சேர்த்து வாழக்கூடிய ஒரே ஊர் இந்த எமனேஸ்வரம். நீங்கள் இப்போ எல்லாருமே ஒரு தாய் வயிற்றுல பிறந்திருக்க மாட்டாங்க, ஒரு பாட்டி தாத்தா வயிற்றுல பிறந்திருக்க மாட்டாங்க, ஒரே ஜெனரேஷனாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பக்கத்து வீடை கேட்டால் இது எங்கள் சின்னத்தா வீடு, இந்த பக்கத்து வீடை கேட்டால் எங்கள் மாமி வீடு, இந்த எதிர் வீடு எங்கள் மாமி வீடு, இது எங்கள் மாமா வீடு, எங்கள் சின்னம்மா வீடு, எங்கள் அண்ணன் வீடு, எங்கள் தம்பி வீடு, இப்படி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உறவு முறையோடு இந்த ஊருக்கு வந்தாவே ஒரு மன திருப்தி கிடைக்குங்க. இது வந்து அஞ்சு ஆறு தலைமுறையாக அந்த உறவுகளோடையே போய்கிட்டே இருக்குது இந்த ஊர். எமனேஸ்வரத்தை பொறுத்த மட்டுக்கும் உறவு முறை அக்கா, மாமா, மாமி, சின்னம்மா, சின்னத்தா அப்படிங்கிறது இது பல தலைமுறையில் போய்கிட்டு இருக்குது. இது வந்து யார் கூட யார் பிறந்தான்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த முறையோட அந்த பாசத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமான உறவு முறையிலேயே போய்கிட்டு இருக்கிறது தான் இந்த ஊர். அதனால தான் இந்த ஊருக்கு வந்தாவே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். யாரை பார்த்தாலும் வாசல் இறங்கிட்டோம்னா ஒரு தெருவுலேருந்து ஒன்று தெருவுக்கு கடந்து போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது எடுத்துரும். ஏன்னா நின்று நின்று பேசிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சொந்த பந்தங்களோட பேசுகிறதுக்கு அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும். என் வீட்டுக்கு வா, உன் வீட்டுக்கு வா, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரல அப்படின்னு நம்மளை ஒரு விருந்தாளி மாதிரி நம்மளை வரவேற்பாங்க. நம்ம போகிறதுக்கு டைம் கிடைக்காது, அந்த அளவுக்கு இருக்கும் பிஸியாக. ஆமாம், இந்த மாதிரி இந்த ஊரில் வந்து ஒரு வாரம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பிள்ளைங்களோடையே பல ஊர்களில் பல வே வேலைகளாகவே போயிடுச்சுன்னு தான் இப்போ வந்திருக்கேன். எங்கள் வீடு, எங்கள் பிறந்த வீடு, எங்கள் அம்மா வீடு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. முதன் முதலாக பழகிய நீச்சல், முதன் முதலாக ஓட்டிய சைக்கிள், முதல் வகுப்பெடுத்த மல்லிகா டீச்சர். முதன் முதலாக அப்பா அடித்தது, முதன் முதலாக சாமிக்கு பயந்தது, முதன் முதலாக வானவில் ரசித்தது. முதல் முதலாக அரும்பிய மீசை, முதல் முதலாக விரும்பிய இதயம், முதல் முதலாக எழுதிய கடிதம், முதல் முதலாக வாங்கிய முத்தம் முத்தம் முத்தம். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. முதல் முதலாக அரும்பிய மீசை, முதல் முதலாக விரும்பிய இதயம், முதல் முதலாக எழுதிய கடிதம், முதல் முதலாக வாங்கிய முத்தம் முத்தம் முத்தம். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.